om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, ஐயோ நான் இழந்து விட்டேனே, என்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் எப்போ கிடைக்கும், எனக்கான மகிழ்ச்சி எப்போது என் வாழ்க்கையில் வரும்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கும் உன் வாழ்வில் நீ இழந்து தவிப்பதை மட்டுமல்ல, ஆசையோடு எதிர்பார்த்து காத்திருப்பதையும் உன்னிடம் சேர்ப்பதற்காக தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்தேன். நீ விரும்பி ஆசைப்பட்டு வாழணும்னு நினச்ச வாழ்க்கையை உன் கைகளிலேயே நான் ஒப்படைப்பேன் என் செல்வமே. உன் வாழ்வில் தவறு செஞ்சுட்டு நான் செஞ்சது சரிதான் நியாயப்படுத்தக்கூடிய மனிதர்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் உன் அருகில் இருப்பதான் செய்வார்கள். அவர்களை ஒருபோதும் உன்னால் திருத்தவும் முடியாது, அவங்க குணத்தை மாற்றவும் முடியாது. அவங்கவங்க அப்படியே இருந்துட்டு போகட்டுன்னு சரி சரின்னு உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போய்கிட்டே இரு. கீழே விழுந்துட்டாலும் யோசிக்காமல் எந்திரிச்சு நின்று, அப்போதுதானே நீ கீழே விழுவதை பார்த்து யார் சிரிக்கிறார்கள் என்பதை உன்னால் பார்க்க முடியும். யார் உன்னை தூக்கிவிட தயாராக உன் அருகில் வந்தார்கள், யார் சும்மாவே கைகளை லேசாக தூக்கிட்டு உனக்கு உதவுவது போல நடித்தார்கள் என்பதையும் நீ உடனே எழுந்து நின்றால் மட்டும்தான் பார்க்க முடியும் என் செல்வமே. வாழ்க்கைனா தோல்வி வரும், வீழ்ச்சி வரும். ஆனால் எதை கண்டும் தயங்காம கலங்காம உடனே எழுந்து நின்று என்னால் ஜெயிக்க முடியுங்கிறதை இந்த உலகுக்கு நீ உணர்த்திக்கிட்டே இருக்கணும். ஆம், கொஞ்சம் சோர்ந்து போனாலும் கொஞ்சம் தயங்கி நின்றாலும் உடனே இந்த உலகம் உன்னை ஓரங்கட்ட ஆரம்பிச்சிடும். எப்போதும் யாராவது வந்து உதவி செய்வாங்க, யாராவது வந்து நமக்கான நல்லதை செஞ்சு முடிப்பாங்கன்னு மற்றவர்களிடமிருந்து எதையும் எதிர்பார்க்கக்கூடிய ஆளாக நீ இருக்காத. காலம் உன்னை கரை சேர்க்காது என் செல்வமே. நீதான் நீந்தி போய் கரை ஏற வேண்டும். உனக்கு இன்னும் நேரம் இருக்கு, மெதுவாக உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம், நாளைக்கு இந்த வேலையை முடிச்சுக்கலாம்னு எப்போதும் யோசிக்காதே. நிறைய பேர் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருவதற்கும் துன்பம் வருவதற்கும் தோல்வி வருவதற்கும் காரணமாக இருக்கதே இந்த விஷயம்தான் தெரியுமா? நமக்கு இன்னும் நேரம் இருக்குன்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் தான் எல்லார் வாழ்விலும் சோம்பல் தனத்தையும் சோம்பேறித்தனத்தையும் சோர்ந்து போகக்கூடிய தோல்வியையும் தருகிறது. எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உன்னை உயர்வான ஆளாக மாற்றணும்னு நான் நினைக்கிறேன். யார் உனக்கு உதவி செய்தாலும் அவர்களுக்கான நன்றியை வார்த்தைகளால் சொல்ல வேண்டாம், உன் செயல்களின் மூலமாக வெளிப்படுத்து. உன்னுடைய லட்சியத்தில் நீ கவனமாக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நிச்சயமா நீ அதில் ஜெயிச்சிடலாம். உன்னை சுற்றி கல்லெறியும் மனிதர்கள் கட்டாயம் ஒரு நாள் ஓய்வெடுத்தே தீர்வார்கள். யாருக்கு எதை கொடுத்தா நல்ல பெயர் கிடைக்கும் நினச்சி தேடின காலமெல்லாம் போதும். யாருக்கும் எதுவும் செய்யாமல் உனக்கானதை செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்தாலே மற்றவர்கள் தானாக உன்னை தேடி வந்து பாராட்டுவார்கள். ஆம் என் செல்வமே, மற்றவங்களுக்கு ஓடி ஓடி போய் நீ உதவி செஞ்சதும் மற்றவர்கள் தேவையறிந்து அவங்களுக்காக நீ பாடுபட்டதெல்லாம் போதும். உன்னுடைய சந்தோஷத்துக்காக உன்னுடைய நிம்மதிக்காக உனக்கான வேலைகளை செய்யப்பார். நான் சொல்வது உனக்கு சுயநலம் போல இருந்தாலும் இந்த கலியுக காலத்தில் அப்படி இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்வில் சந்தோஷம் இருக்கும். நீ சந்தோஷத்தில் இருக்கும்போது உன் கூட நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நீ கஷ்டத்தில் இருக்கும்போது ஒரு சிலர் மட்டும்தான் உனக்கு தோள் கொடுத்து உதவி செய்ய வருவார்கள். அப்படி உனக்கு கஷ்டத்தில் உதவி செய்த மனிதர்களை ஒருபோதும் மறந்து விடாதே என் செல்வமே. உனக்கான பிரச்சனைகளை நீ மற்றவர்களிடம் கொடுத்து விடாமல் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு நீயே தீர்வு காணக்கூடிய ஆளாக இரு. எப்போது பார்த்தாலும் எதுக்கெடுத்தாலும் மற்றவங்களை தேடி போய்கிட்டே இருந்தீனா அது காலம் முழுவதும் உனக்கு அடுத்தவர்களை எதிர்பார்த்தே வாழ்வது போல மாறிவிடும். இந்த உலகில் எதுவுமே உனக்கு சொந்தமில்லாத போது நீ எதை நினச்சி கவலைப்படுற? அவங்கவங்களுக்கு 1000 பிரச்சனையும் 1000 வேலையும் இருக்குது. உன் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு உனக்கு உதவி செய்ய யாருமே இங்கு தயாராக இல்லை என் செல்வமே. உன்னை ஆதரிக்க யார் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? 1000 உறவுகள் சேர்ந்து தர முடியாத தைரியத்தையும் பலத்தையும் வெற்றியையும் உன் அப்பன் murugan நான் உனக்கு கொடுப்பேன். உன்னை சுற்றி மனிதர்கள் இருந்தால் உறவுகள் நினச்சிக்கோ, பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா நல்ல நினைவுகள் நினச்சிக்கோ. அவ்வளவுதான் வாழ்க்கை. சேர்ந்தாலும் பிரிந்தாலும் எதை நினைத்தும் யோசிக்க வேண்டாம். நடக்கும் எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொண்டு கடந்து வர பழகு. எல்லாமே சிறிது காலம்தானே. உன்னுடைய ஆசையை தூண்டிவிட்ட மனசுதான் நீ தவறு செய்வதற்கும் காரணமாக அமைந்துவிடும். எல்லா விஷயங்களையும் மனசு 1000 கருத்து சொல்லும். ஆனால் எதை ஏற்றுக்கிறது எதை விடுறதுன்னு நீதான் முடிவெடுக்க வேண்டும் என் செல்வமே. வீட்டுக்குள் இருக்கும்போது எல்லார்கிட்டையும் புன்னகையோடு கூடிய சிரித்த முகமாக நடந்து கொள். வீட்டை விட்டு வெளியே போகும்போது எல்லாரிடமும் பொறுமையாக இருக்கும்படி மறக்காமல் நடந்து கொள். ஏன்னா வெளியில பொறுமை முக்கியம், வீட்டுக்குள்ள புன்னகை முக்கியம். இது இரண்டும் அந்தந்த இடத்தில் சரியாக இருந்துவிட்டால் எப்போதுமே சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலையாக உன் வாழ்வில் இருந்துவிடும் என் செல்வமே. அன்பை விதைக்கும் மனிதர்கள் நிம்மதியை அறுவடை செய்வார்கள். ஆக்ரோசத்தையும் கோபத்தையும் தேவையில்லாத தெளிவையும் நிதானமின்மையையும் செய்யக்கூடிய மனிதர்கள் வாழ்வில் நிம்மதியில்லாமல் தவிப்பார்கள். உனக்கு என்ன தேவை? நிம்மதிதானே. அப்போ உன் வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கோ. உன்னை நீயே செதுக்கி கொள்ள வேண்டுமென்றுதான் சில பேர் உன்னை அவமானப்படுத்தும்படியும் சில பேர் உனக்கு துரோகம் செய்யும்படியும் நடக்கும்போது நான் வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தேன். உன்னுடைய பலவீனம் என்னங்கிறதை இப்போ நீ தெரிந்து கொண்டாய்தானே. இனிமேல் உன் பலத்தை அதிகரிப்பதற்கான நேரத்தை செலவிடு. வெற்றி உனக்கு சாதகமாக மாறும்படியும் நீ இழந்த விஷயங்களையெல்லாம் மீண்டும் பெறும்படியும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாய் நிற்பேன். எந்த விஷயத்தில் முடிவெடுக்கிறதா இருந்தாலும் தயங்காமல் எடுக்கக்கூடிய திறமை உனக்குள்ள இருந்தா போதும். முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் உன் பக்கமாக திறந்துவிடும் என் செல்வமே.
எல்லாமே மகிழ்ச்சியாக எல்லாருக்கும் அமைஞ்சிடுறது கிடையாது. ஆனால் அமைகிற அனைத்தையும் மகிழ்ச்சியாக மாற்றுவது தானே வாழ்க்கை. இந்த உலகில் யாரை எப்படி நம்ப போகிறோன்னு தெரியாமலேயே எல்லாரையும் யோசித்து யோசித்து பேசிக்கொண்டும் பழகிக்கொண்டும் நம்பிக்கொண்டும் தான் பாதி மனிதர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உன் தன்னம்பிக்கையை நீ நம்புனினா நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். இந்த உலகத்தில் யாரோடும் உன்னை ஒப்பிட வேண்டாம். அப்படி நீ செய்ய ஆரம்பிச்சினா அது உன்னை நீயே அவமானப்படுத்தி கொள்வதாகவும் தாழ்த்தி கொள்வதாகவும் இருந்துவிடும். இந்த உலகத்தில் நேரத்துக்கு ஏற்றாற் போல வேஷத்தை மாற்றிக்கவும் ஆளுக்கு தகுந்தாற் போல பேசி பாசத்தை காட்டவும் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுள் ஒருவராக நீ மாறிவிடாதே என் செல்வமே. காசு பணத்தை பார்த்து இவன் நமக்கு உதவி செய்வானான்னு பார்த்து பாசம் காட்டக்கூடிய ஆட்கள் இந்த உலகிற்கு தேவையில்லை. வேஷம் போடாமல் நடிக்காமல் உண்மையாய் வாழக்கூடிய ஒரு சிலரில் ஒருவராக நீ இருந்தால் போதும். உன்னுடைய மௌனமும் பொறுமையும் பக்தியும் பாசமும் நிச்சயமாக உன் வாழ்வில் வெற்றியை பெற வைக்கும். ஒரு செயலை செய்யும்போது இதை எப்படி செய்கிறதுன்னு நீ தெரிஞ்சுக்கிறத விட எப்படி செய்யக்கூடாதுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டினா அதன் மூலமாக கூட நீ செய்யக்கூடிய செயல்கள் சரியானதாக மாறிவிடும் அல்லவா? ஏமாற்றங்களையும் துரோகத்தையும் அதிகமாக சந்தித்து விட்ட உன் வாழ்க்கையில இனி எல்லா சந்தோஷங்களும் வெற்றிகளும் வந்து சேரும்படி நான் பார்த்து கொள்கிறேன். உருவத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து இந்த உலகத்தில் மனிதர்கள் யாரையும் மதிப்பது கிடையாது. மனிதர்களுடைய குணமும் அவர்களுடைய வாழ்க்கையுடைய வசதியும் மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் சேர்ந்து தான் ஒருவரை பற்றி எண்ணத்தை இன்னொருவருக்கு உண்டாக்குது. நீ எப்போதும் நியாயமான ஆளாக, நேர்மையான ஆளாக, தகுதியும் திறமையும் அதிகம் கொண்ட ஆளாக உன் வேலைகளை செய். தவறான முடிவுகளை அவசரப்பட்டு எடுப்பதை நிறுத்திவிட்டு சரியான முடிவுகளை பொறுமையாய் நிதானமாய் எடுக்கப்பாரு. மன உறுதி இல்லாமல் நீ தவறு செய்துவிட்டால் அது வாழ்நாள் முழுவதும் உன்னை கொன்றுவிடும் என் செல்வமே. உன்னை யார் உன்னை குறைத்து மதிப்பிட நினைத்தாலும் அவர்களுக்கு நீ யாருங்கிறத காட்டிக்கொள்ளாமல் புதிராகவே இருந்துவிடு. அதே நேரத்தில் யாரும் அறியாமலேயே தன்னம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் உன் வாழ்க்கையில போராடிக்கிற்று. காலமும் நேரமும் சீக்கிரமே உனக்கு சாதகமாக மாறும். அப்போது நிச்சயமாக நீயும் வெற்றி பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழ்வாய்.